திராவிடம் என்பது கற்பனை என்று ஆளுநர் ஆர் என் ரவி பேசியிருப்பதற்கு திமுக சார்பில் கண்டனம் தெரிவித்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி, திராவிடம் என்ற சொல் இந்திய தேசிய கீதத்தில் வருவது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாடு பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக ஆளுநர் கூறுவது கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்த அமைச்சர் ரகுபதி, ஆளுநர் ரவி பாஜகவின் ஊதுகுழலாக இருந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை இழிவுபடுத்தி வருவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பீகாரிகள் அச்சுறுத்தப்படுகின்றனர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரிகள் அச்சுறுத்தப்படுகின்றனர். அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற வகையில் இருக்கிறது என்றெல்லாம் பொய்யான கட்டுக்கதைகளை அவர்கள் அவிழ்த்து விட்டார்கள். ஜார்க்கண்டிலிருந்து ஒரிசாவிலிருந்து ஒரு டீம் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு வந்து நம்முடைய திருப்பூர், கோயம்புத்தூர் க போன்ற இடங்களிலே இருக்கக்கூடிய பீகாரிகளை எல்லாம் சந்தித்தார்கள். அவர்கள் வீடியோக்களிலே வந்ததெல்லாம் வதந்தி. நாங்கள் இங்கே நன்றாக இருக்கிறோம், இங்கே நாங்கள் நன்றாக நடத்தப்படுகிறோம், எங்களுக்கு நல்ல பொருளாதாரம் கிடைக்கிறது, அதன் மூலமாக எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே எங்கே போனாலும் தமிழனுக்கு எதிராக பேசுவதை இன்றைக்கு கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் நம்முடைய ஆளுநரும் ஒன்றிய பாஜகவும். பேசினா உடனே என்னுடைய tamil பற்றி தெரியாதா என்பார்கள். ஆனால் tamil மொழிக்காக அவர்கள் ஒதுக்கியது நூற்றி ஐம்பது கோடி, சமஸ்கிருதத்துக்காக அவர்கள் ஒதுக்கியது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. இதுதான் tamil பற்றா? இதையெல்லாம் இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சொல்ல இங்கே வந்திருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு சிறுபான்மையினர், இன்றைக்கு மொழிவாரி சிறுபான்மையினர் இன்றைக்கு அவர்களுக்கு உரிமை இல்லை என்பதைப் போல ஒரு வதந்தியையும் ஆளுநர் சொல்லியிருக்கின்றார். தமிழ்நாட்டிலே தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அதை போல மற்ற மொழிகள் பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அவங்க யாரும் எந்த குரலும் எழுப்பவில்லை, எந்த கூச்சலும் போடவில்லை. நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், tamil எங்களோடு இருக்கிறது, தமிழர்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் சகோதரர்களாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வந்து தங்கள் மொழியிலே, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழிலே எல்லோரும் கட்டாய tamil சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பதினாறிலே அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த அரசிடம் நாங்கள் எங்களுடைய தாய்மொழியிலே பத்தாம் வகுப்பு பாடத்தேர்வு எழுத வேண்டும், அதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டார்கள்.
அதற்கு அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு அனுமதி தரவில்லை. அதனுடைய பலன் அவர்கள் உயர் நீதிமன்றத்துக்கு சென்று அனுமதி வாங்கினார்கள், உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அனுமதி வாங்கினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை அந்த அனுமதி தொடர்ந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்கள் குமரகுரு உத்தரவு விட்டார். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டிலேயும் சிறுபான்மை மக்கள், அதாவது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை தமிழ்நாட்டிலே பேசி படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தங்கள் தாய்மொழியிலேயே பரீட்சை எழுதலாம் என்கின்ற அனுமதியை தந்த அர அரசு தான் எங்களுடைய திராவிட மாடல் அரசே தவிர யாருக்கும் எதிரான அரசு இந்த அரசு கிடையாது. ஆனால் இன்றைக்கு பேட்டி அளிக்கக்கூடிய ஆளுநர் ஒன்றை மறந்துவிட்டார். தாம் தமிழ்நாட்டில் இருக்கின்றோம் என்பதை மறந்துவிட்டார். இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்காக நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை, போராடவில்லை என்கின்றார். மீனவர்கள் சிறை இலங்கை சிறையிலே இலங்கை கடற்படையால் பிடிக்கப்படும் போது பாரத பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ அல்லது இந்த ஆளுநரோ ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பார்கள் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுபோல நம்முடைய அண்ணா பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தின் போது ஆற்றிய உரையை இங்கே நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தால் உங்களுக்கு நீங்கள் செய்வதால் எதை இழக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். தமிழ்நாடுன்னு பேரை தமிழ்நாட்டுக்கு வச்சா நீங்கள் என்ன இழக்க போறீங்க? ஒன்றும் கிடையாது. சென்னை மாகாணம் என்பது தமிழ்நாடு என்று இருக்கப் போகிறது. அதில் வங்கத்துக்கு இழப்பு கிடையாது, குஜராத்துக்கு இழப்பு கிடையாது, வேறு யாருக்கும் எந்த இழப்பு கிடையாது. எனவே நாங்கள் எங்களுக்குடைய தமிழ் தமிழ் மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிற உரிமையை பேரறிஞர் பெருந்த பெருந்தகை அண்ணா அவர்கள் சட்டமாக நிறைவேற்றி தந்தார்கள். அதனால் யாருக்கு நீங்கள் உங்கள் உரிமையை இழக்கவில்லை, நாங்கள் எங்கள் உரிமையை இழக்கவில்லை என்றுதான் அவர் சொன்னாரே தவிர அவர் வந்து மற்றவர்களை நாங்கள் என்றைக்குமே மற்றவர்களோடு ஒத்துத்தான் போகிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது என்று சொல்லுகிறார். ஏதோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஒற்றுமையாக ஒன்றோடு ஒன்று உறவோடு இருப்பது போலவும் தமிழ்நாடு மட்டும் துண்டிக்கப்பட்டு விட்டது போலவும் ஒரு மாயத் தோற்றத்தை தன்னுடைய பேட்டியின் மூலமாக உருவாக்கி இருக்கிறார். தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களோடும் நல்ல உறவோடு இருக்கிறது என்பதற்கு பல மாநில முதலமைச்சர்களை அழைத்து வந்து நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிற ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். பஞ்சாப் முதல்வராகட்டும், மேற்கு வங்க முதல்வராகட்டும், கேரளா முதல்வராகட்டும், தெலுங்கானா முதல்வராகட்டும், அவர்களையெல்லாம் அழைத்து வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்திய பிரதமர், குடியரசுத் தலைவர், அதை போல இராணுவ அமைச்சர் போன்றவர்களையெல்லாம் அழைத்து வந்து இங்கே நிகழ்ச்சிகளை நடத்தி இந்தியாவோடு தான் தமிழ்நாடு இருக்குது. இது இங்கே வந்து வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்தது, பல மொழிகள் ஒன்று சேர்ந்தது, இதுதான் இந்தியா. ஆனால் நாங்கள் இந்தியாவோடு இருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையிலே தான் எல்லா மாநில முதலமைச்சர்களையும் அழைத்து இன்றைக்கு நாங்கள் கௌ அவர்களோடு இணைந்திருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகின்றோம். ஆனால் ஆளுநர் அவர்கள் வீணாக ஒரு பழியை சுமத்துகிறார். தமிழ்நாடு தனித்து விடப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு யாரோடும் இணையவில்லை என்பதைப் போல, தமிழ்நாட்டு மக்கள் தனியாக இருக்கிறார்கள் என்பதைப் போல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் ஏற்றுக்கொள்ளத்தக்க கருத்து அல்ல. சில நாட்கள் பொறுமையாக இருந்த ஆளுநர் இப்படியான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். கேள்வி.
எதனால சார் இந்த மாதிரி இப்ப மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு? எதனால திரும்ப இப்ப இப்படி மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு?
தேர்தல் வருது, அதுக்கு முன்னால் ஏதாச்சும் பேசி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கார்.
தேச விரோத சிந்தனை தமிழ்நாட்டுல தலை தூக்குதுன்னு சொல்றாங்க. தேச விரோத சிந்தனை தமிழ்நாட்டுல தலை தூக்கிட்டு போகுது.
சார், tamil அதாவது சீனா யுத்தம் வந்தபோது எங்களுக்கு திராவிட நாடு கொள்கை முக்கியமல்ல, இந்தியாதான் முக்கியம் என்று எங்களுடைய திராவிட நாடு கோரிக்கை கொள்கையை விட்டுவிட்டு இந்தியா இந்தியாவினுடைய பலம்தான் முக்கியம், எங்களுடைய கொள்கை முக்கியமல்ல, இந்தியாவினுடைய நலன்தான் முக்கியம் என்று சொன்ன ஒரே அரசியல் கட்சி இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகம்தான். அப்போ எப்படி நாங்கள் வந்து பிரிவினைவாதமெல்லாம் இங்கே வரும்? அதை போல் எந்த போராக இருந்தாலும் முதலாவதாக சென்று ஏதாவது நன்கு நன் இந்திய அரசுக்கு துணையாக இருக்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அரசாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருந்திருக்கிறதே தவிர என்றைக்குமே எதிர்வினை ஆற்றியதாக பல கிடையாது. நாங்கள் இன்றைக்கு இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அதுதான் பலம் என்று எண்ணுகின்றவர்கள் நாங்கள்.
சார், இப்ப வைஸ் சான்சலர்ஸ் நியமனத்துல அந்த தொடர்பான சட்ட மசோதாக்கள் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு பத்து பதினாலு விதமான அப்படியே அப்சர்வேஷன் ஒப்பீனியன் சொல்லிட்டாங்க. என்ன எடுக்க போறீங்க? என்ன
அது கருத்து தானே தவிர அவர்கள் கொடுத்த தீர்ப்பிலே அவர்கள் எந்த தலையீடும் இடவில்லை. எனவே துணை நீதிவேந்தர்கள் நியமிக்கப்பட்டது அப்படியே இருக்கும். அது கருத்து தான் சொல்லியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுத்த தீர்ப்பிலே தலையிடவில்லை.
டீம்டு டு அசன்ட் அது வந்து அக்செப்டடா?
ஆமாம், தீர்ப்பு வந்து அக்ச அதை வந்து தலையிடலையே, செட்ட சைடுன்னு சொல்லலையே.
இல்ல சார், டீம்டு டு அசன்ட்ன்றது அவங்க ஏத்துக்கலையே சார்.
என்ன
டீம்டு கருதப்பட்ட ஒப்புதல், டீம்டு டு அசன்ட் பில்ஸ்க்கெல்லாம் வந்து தானாவே வந்து ஒப்புதல் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அஹ், பழைய நீதி பர்திவாலா ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
சுப்ரீம் கோர்ட் அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்களே சார். அந்த டீம் டு அசென்ட் வந்து தர முடியாது அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட்டே ஒரு கருத்து சொல்லியிருக்கு இல்லையா?
இல்லை, இனிமேல் முடியாது. அந்த தீர்ப்பை பற்றி அவங்க அதில் எதுவுமே கை வைக்கலை. எட்டாம் தேதி தீர்ப்பை பற்றி அவர்கள் எதுவுமே கை வைக்கலை. கை வச்சிருந்தாங்கன்னா தான் நம்ம அதை பற்றி பதில் சொல்ல முடியும்.
ஸோ ஒருவேளை உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிற்பாடு அவர் ஃப்ரீயா இது ஒரு பத்தி பேசுறதுக்கு திரும்பியும் ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறீங்களா?
உச்சநீதிமன்றம் வந்து அவருக்கு குட்டு தான் வச்சிருக்கே தவிர அவருக்கு என்றைக்குமே பாராட்டுதல் கொடுத்ததே கிடையாது. இப்போவுமே ஆளுநர் நீண்ட காலம் காலம் தாழ்த்தினால் நீதிமன்றத்தை நாடலாம் என்கின்ற கருத்து இருக்கிறதே தவிர நிறுத்தி வைக்கலாம் என்கின்ற கருத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை.